Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று சென்னையில் நடைபெற்ற விமான சாசக நேற்று சென்னையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியில லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுனால கூட்ட நெரிசல்ல ஐந்து பேர் அஹ் பலியாகி இருப்பதாகவும் ஆஹ் நூற்றுக்கணக்கான பேர் அந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி வந்திருக்கு. இது இந்த அரசினுடைய செயலற்ற திறமையற்ற ஒரு செயலை காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிர்வாக இன்மை காட்டுதுன்னு மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே சொல்லியிருக்காங்க. ஆர் கே சாரே நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. ஆர் கே சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு கூட்டம் பொதுவா நம்ம ஒரு கிரிக்கெட் மேட்ச் அது நடக்குன்னா கூட ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுற இடத்துல அங்க இருந்து வெளியில வர்றதுக்கு ஒன்றிலிருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். இங்கு பல லட்சம் பேர் கூடி இருக்கிறாங்க. அதுக்கு இந்த மாதிரியான ஒரு நேரம் ஆகிறது, ஒரு நெரிசல் வர்றது ஒரு இயல்பான விஷயம் தானே?
இல்ல கோபாலகிருஷ்ணன், நாம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, இது மரீனா கடற்கரை வந்து நேத்து நாம் ஏதோ அங்க படைச்ச விஷயம் கிடையாது. மரீனா காலாகாலமா இருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஏறத்தாழ மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் பீச்சுக்கு வந்துட்டு போறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்துட்டு போறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து காணும் பொங்கல் காணும் பொங்கல் ஒன்று என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது வந்து ஜனவரி மாதம் காணும் பொங்கல் நாளில் வந்து லட்சக்கணக்கான நபர்கள் வந்து சென்னையில் அருகில் இருக்கின்ற இடங்கள் எல்லாம் இருந்து வந்து என்ன வெயில் இருந்தாலும் சரி, என்ன மழையா இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் வந்து என்ன ஒரு உணர்வுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பீச்சுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அதுவும் ஒரு அஞ்சு லட்சம் பேர்ல இருந்து ஏழு லட்சம் பேர் வந்து தாராளமாக வரக்கூடிய இடம். வருஷா வருஷம் நடக்கின்ற நிகழ்வு. அதே மாதிரி எவ்வளவோ நிகழ்ச்சிகள் வந்து பீச்சில் நடக்கிறாங்க. முன்னாடி காலத்துல வந்து பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடக்கும் பீச்சில், இப்போ அது கிடையாது. அதே மாதிரி சுற்றுலா கண்காட்சி வந்து நம்மளுடைய ஐலண்ட் கிரவுண்ட்ஸ்ல நடந்து கொண்டிருக்கும். அந்த சுற்றுலா கண்காட்சிக்கு வந்து எவ்வளவோ லட்சக்கணக்கான நபர்கள் வந்து அன்றாடம் கண்டுகழித்து வீடு திரும்புவார்கள். அப்ப இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லை. நேற்று மட்டும் எப்படி இந்த பிரச்சனை வந்ததுங்கிறதான கேள்வி வருகிறது. இதுக்கும் எல்லாம் வந்து mkstalin தான் காரணம் என்று சொன்னால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்காக அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் தங்களுடைய வேலையை செய்யவில்லை என்றுதான் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா Chennai metro rail Chennai metro rail எப்போ ஆரம்பிச்சா அதிகமாக வண்டி விழு விடுறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸே இருக்கிறது. ஒரு மணியோ ஒன்றரை மணியோ ஏதோ அந்த டைமில் தான் ஆரம்பித்தாங்க. அது ஏன், என்ன செய்து கொண்டிருந்தார்கள் தெரியாத யாரும் அவங்களுக்கு சொல்லலையா? அதே மாதிரி சபர்பன் ட்ரெயின் சிஸ்டம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய ரயில், அதாவது எம்ஆர்டிஎஸ் ஆனாலும் சரி, அதாவது பீச் அருகில் இருக்கின்ற, ஆமா பீச் அருகில் இருக்கின்ற ரயில்வேஸ் அது ஒன்று இருக்கிறது.
ஆமா, எலக்ட்ரிக் ட்ரெயின்.
அப்புறம் வந்து தாம்பரத்திலிருந்து அதே மாதிரி செங்கல்பட்டிலிருந்து வருகின்ற வண்டிகள், இதெல்லாம் வந்து சண்டே சர்வீஸாக ஓட்டி கொண்டிருந்தார்களே, இவர்களுக்கு யாரும் ஒன்றும் கூறவில்லையா? ஜிஎம் இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஒரு பெரிய ஒரு படையே இருக்கிறது. அது பீச்சில் இருந்து ஏறத்தாழ ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியலையா? ஒரு வாரமா வந்து இதனுடைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, யாரும் சொல்லி அவங்களுக்கு? அதே மாதிரி தான் சென்னையில் எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்காங்க, கண்காணிப்பு கேமரா கேமராக்கள் இருக்கிறது. இந்த கண்காணிப்பு கேமராக்கள் நான் கேட்கிறேன், எதற்காக வச்சிருக்காங்க? இருக்கிற யாரு எங்க போறாங்கன்னு பாக்குற மட்டும் தான் வச்சிருக்காங்களா? இல்ல ஏதாச்சும் குறிப்பான அரசியல்வாதிகளை குறி வச்சு வச்சிருக்காங்களான்றது கேள்வி இருக்குது இல்லையா? அப்போ இது எல்லாம் எனக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தோணுது மட்டும் கிடையாது, நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு முதல்வரானாலும் சரி, இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் ஆனாலும் சரி, அதை என்ன செய்யலாம்? ஒரு டைரக்ஷன் கொடுக்கலாம். அந்த டைரக்ஷன் வந்து இல்லைங்க கூட்ட நெரிசல்ல ஒரு அஞ்சு பேரை கொல்ற கொன்றுங்கிற டைரக்ஷன் யாரும் ஒரு அரசியல்வாதியும் கொடுக்க மாட்டான். அப்போ முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு. அந்த நிர்வாக சீர்கேடு எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இம்ப்ளிமெண்டேஷன் தளத்தில் இருக்கின்ற நபர்கள், southern railway G M, southern railway D R M, C P T M மாதிரி என்ற நபர்கள், அதே மாதிரி chennaipolice, போலீஸ்னா police commissioner, corporation commissioner, metro வாட்டர்னுடைய அதிகாரிகள், பிடபிள்யூடியினுடைய அதிகாரிகள், ஹோம் செக்ரட்டரி, இந்த மாதிரியான நபர்கள் தான் இதை வந்து செய்திருக்க வேண்டும். இதற்கு சாதாரணமாக இப்படி ஒரு கூட்டம் வரும்போது ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போடுவாங்க. குறிப்பாக மத்திய அரசை சார்ந்த என்ன ஒரு விஷயமானாலும் சரி, அந்த மத்திய அரசை சார்ந்த நிறுவனங்கள், அதே மாதிரி இங்க இருக்கின்ற எல்லா
அந்த மீட்டிங் போட்டிருக்க மாட்டாங்களா சார்? நீங்க இந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல. ஏன்னா லட்சக்கணக்கான பேரை வர வச்சு இதை ஒரு சாதனையாக, உலக சாதனையா நிகழ்த்தணும்னு நினைக்கும் போது பல மீட்டிங்ஸ் நடந்திருக்கும்ல.
நடந்திருக்கிறது. அங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற அந்த இதுவும் கூட டிசைட் பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் வாங்கி ஒவ்வொருத்தன் பாக்கெட்ல போட்டு போயிட்டான், வேற ஒரு வேலையும் பண்ணல. அதுதான் தெரிய வருகிறது. அதாவது ரோட்ல ஏங்க police இல்லை? சென்னையில எவ்வளவு police இருக்கிறது? நூத்துக்கு மேற்பட்ட police ஸ்டேஷன் இருக்குது சென்னையில. சென்னையில எத்தனை police இருந்தாங்க நேற்று? நான் ஒரு பதினோரு மணிக்கு வெளியிறங்கினேன். ராயப்பேட்டாவிலிருந்து வெளியிறங்கி அந்த ஏடிஎம்கே ஆபீஸ் வழியாக போக முயற்சி செஞ்சேன். அங்கிருந்து தான் நான் படம் எடுத்து போட்டிருக்கேன். அதாவது விபி ராமன் ரோடுனுடைய அந்த ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிச்சு இந்தியா இந்தியன் பேங்க் வங்கி ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது. அந்த ஒரு டிஸ்டன்ஸ் கிராஸ் பண்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. இவ்வளோ நெரிசல் இருக்கிறது வந்து இது பதினோரு மணிக்கு நடந்த நிகழ்வு, பன்னெண்டரை ஆகுது எனக்கு வந்து அங்கே போய் சேர்றதுக்கு. இவ்வளோ நெரிசல் நடக்கும்போது நம்மளுடைய கமிஷனர் எங்கேன்றது கேள்வி நான் எழுப்ப விரும்புகிறேன்.
இல்ல, அமைச்சர் அமைச்சர் maasubramanian என்ன சொல்றாருன்னா, பல நூறு போலீசார்கள் பாதுகாப்புக்கு இருந்தாங்க, மருத்துவர்கள்லாம் ஸ்டாண்ட் பைல இருந்தாங்க, ஆம்புலன்சஸ் எல்லாம் தயார் நிலையில இருந்துச்சு, மருத்துவமனையில பெட்ஸ் எல்லாம் தயார் நிலையில இருந்துச்சு, பல நூறு போலீசார் இருந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்க பாதுகாப்புக்கு.
நம்மளுடைய இந்த ரோட்ல வந்து நான் ஒரு பத்து பேரை பார்த்துருப்பேங்க மேக்சிமம். இவர்கள் வந்து தாராளமாக இந்த கிரௌடு வந்து இந்த டிராஃபிக் ரெகுலேஷன் தாராளமாக செய்திருக்கலாம். என்ன செய்யணும்னு பார்த்தா, இன்கமிங் டிராஃபிக், அதாவது பீச்சுக்கு போற டிராஃபிக்கை வந்து அங்க போக முடியாதுங்க, நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் அகாடமியோ இல்லை அது அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற இடத்துலயோ வந்து நிறுத்திருக்கலாம். குறிப்பாக சொன்னோம்னா இந்த விஷயங்கள் வந்து எல்லாமே சிசிடிவி கேமரால வந்து பதிவாகி கொண்டிருக்கின்ற விஷயங்கள். பத்து மணியிலிருந்து இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருந்து தெரியும் கூட்ட நெரிசல் இருக்க போறதுன்னு தெரியும். இன்னொரு விஷயங்க, நெரிசல்ல பட்டு யாருமே சாகல, அது நீங்க குறிப்பிடக்கூடாது, நீங்க சொன்னீங்க, அது அப்படி கிடையாது. நெரிசல்ல இல்லைங்க, எதுல செத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தண்ணி கிடைக்காம, அதே மாதிரி இது இந்த ஃபெயிண்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து யாரும் உங்களுக்கு கவனிக்கலன்னா அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு மார மாரடைப்பு அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம்.
ஆமா.
உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷன்ஸ் இருந்திருக்கலாம். அதாவது ஒன்றும் முன்னாடியே உங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை ஏதாச்சும் நடந்திருக்கலாம், அதன் பிறகு நீங்க போயிருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க அதிகாரிகளினுடைய மெத்தன போக்குன்னு நான் ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சிசிடிவி கேமரால உங்களுக்கு மிக தெளிவாக ஒரு ஒன்பது மணியிலிருந்து, சரி ஒன்பது மணி விடுங்க, பத்து மணியிலிருந்து தெளிவாக தெரிகிறது, பயங்கரமான கூட்டமா இருப்பதும் தெரிகிறது. உங்க எஸ்டிமேஷனே இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பீப்புள்னு இருக்கிறது, பதிமூணு லட்சம் பதினஞ்சு லட்சம்னு எஸ்டிமேட் போட்டீங்க. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் எப்படி வருவாங்கிற இது வேண்டாமா? அப்போ ரயில்வே வந்து தன்னுடைய சண்டே சர்வீஸ் ஆப்ரேட் பண்ண பண்ணி கொண்டிருக்கிறது என்று மாநில அரசாங்கத்துக்கு தெரியவில்லையா? அதை யார் கண்ணி கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள்? அப்போ உடனடியாக ரயில்வே கூப்பிட்டு சொல்ல வேண்டாமா, யோ என்ன லூஸ் ஆயா நீ, இது இன்னைக்கு போய் சண்டே சர்வீஸ் வந்து ஓட்டிட்டு ஓட்டுறீங்க கேட்க வேண்டாமா? சிஎம்ஆர்எல் என்பது ஒரு தமிழகத்தினுடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற ஒரு சீட்டு, சிஎம்ஆர்எல் எம்டி, அவரை ஏன் கூப்பிட்டு சொல்லலன்னு கேட்கிறேன் நான். எங்க இந்த மாதிரி ஒரு நாள்ல வந்து நீங்க எப்படிங்க சண்டே சர்வீஸ் போடலாம்னு அவர்கிட்ட கேட்க வேண்டாமா? அது ஏன் கேட்கலன்னு கேட்கிறேன். அப்போ எல்லா இடத்துலயும் எந்த எந்த அளவுக்கு எவ்வளவு இடங்கள்ல ஃபெயிலியர்னு பாத்தீங்க. சபர்பன் ட்ரெயின் சிஸ்டத்துல இருக்கின்ற அனைவர்களுக்கும் தெரிஞ்சது, அதாவது அங்க கண்ட்ரோல் கண்ட்ரோலர்ஸ்க்கு தெரியுது, பயங்கரமான தட்டுப்பாடு வரப்போகுதுன்னு தெரிகிறது. ஒவ்வொரு ஸ்டேஷன்ல இருக்கிற சி சிசிடிவி கேமராஸ், ஏனென்றால் நிர்பயா ப்ரோக்ராம்ல இருந்து அவர்கள் எல்லா இடத்துலயுமே சிசிடிவி எல்லா ஸ்டேஷன்லையும் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரோட்லயும் தெரிகிறது, ஒரு ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் தெரிகிறது, ஆங்காங்கே வந்து வண்டிகள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறன. இவ்வளோ நடந்து கொண்டிருக்கிறது, மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் நடந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோ நடந்து கூட ஒரு நிர்வாகம் என்ன செய்தது என்ற கேள்விக்கு இன்னைக்கும் பதில் கிடையாது.
இல்ல சார், தள்ளு முள்ளு நீங்க சொன்ன மாதிரி தள்ளு முள்ளு இல்ல, ஸ்டாம்பீட்ங்கிறது இல்ல அப்படிங்கிற சூழல்ல யார குறை சொல்ல முடியும்? நீங்க சொல்ற மாதிரி ரயில்வே துறையை குறை சொல்லிட முடியுமா? இப்ப தள்ளு முள்ளு இருக்கு, பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம், யார பேச சொல்ல முடியும்?
ஏங்க அதானுங்க சொல்றேன், சண்டே சர்வீஸ் எப்படிங்க இந்த லூசுக்கு ஓட்ட முடியும்? என்ன அறிவு இல்லைங்களா? இவ்வளவு கூட்டம் வருதுங்க ரயில்வேக்கு வந்து உங்களுக்கு ரெகுலர் சர்வீஸ் நடத்துறதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன் நான். தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லா ஏங்க பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பீச்சுக்கு போறான்னு சொல்லிட்டு ஒரு மெமோ வந்து ரயில்வேக்கு வருகுதுங்க. பதினஞ்சு லட்சம் பேரா டிராவல் பண்ணி கொண்டிருக்கான் சண்டேல. யூஸ்வலா கிடையாது இல்லையா? அப்ப ரெகுலர் சர்வீஸ் நடத்துறதுக்கு என்ன கஷ்டம் கேட்கிறேன். கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அவனுக்கு? அதாவது அதிகாரிகள் வந்து இந்த அரசாங்கத்திலே ஆனாலும் சரி, அதாவது தமிழக அரசாங்கத்திலே ஆனாலும் சரி, மத்திய அரசாங்கத்திலே ஆனாலும் சரி, என்ன செய்தாலும் இவனுங்களுக்கு ஒன்னும் ஆக போறதில்லை என்று அவங்களுக்கு தெரியும். என்ன பண்ணுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் தானே. அஞ்சு பேர் செத்துருக்கானுங்க, ஒரு எண்பது பேர் வந்து ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னு பாத்தீங்கன்னா அதிகாரிகள் தான் பொறுப்பு.
சார், இந்த பொதுமக்கள் அண்ணா சாலை, அந்த புதுப்பேட்டை, எழும்பூர், திருவல்லிக்கேணி என பல்வேறு பகுதிகளில் தாறுமாறா வாகனங்களை எல்லாம் நிறுத்தி வைத்து விட்டாங்க. ஒரு காரை கூட எடுக்கிற முடியல. அதுக்கு முன்னாடி பல கார்கள்லாம் நிக்குது. இந்த மாதிரியான ஒரு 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 பொறுப்புணர்வை மக்கள் உணராம இருந்தது இதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறாங்களே.
அது எப்படிங்க காரணமாக முடியும்? அதாவது அது வந்து போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாகாது இல்லையா? அது எதுக்கு காரணமாக? ரோடு வந்து அந்த ரோடை யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு தான் காரணமாகும். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சென்னை police ஒன்று இருக்கு இல்லையா? வண்டியை தூக்கிட்டு போக வேண்டியது தானே. வண்டியை தூக்கிட்டு போயிட்டு நீங்க ஏதாச்சும் வெளியூர்ல கொண்டே போடுங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க அங்க வந்து எடுத்துங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா கோர்ட்ல ஃபைன் பண்ணிட்டு போய் எடுத்துங்கன்னு சொல்லணும். என்ன செய்து இப்ப பாருங்க, உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது சென்னையில் இந்த அளவுக்கு நெரிசல் வரப்போகுதுன்னு தெரிகிறது. நீங்க வந்து ஃபோர்ஸை வந்து மொபிலைஸ் பண்றீங்கன்னா அந்த கேள்விக்கு எங்க பதில்னு கேட்கிறேன். உயர் police அதிகாரிகள் எல்லாருமே வந்து இந்த சிசிடிவி கேமரால என்ன நடக்குதுன்றது தன்னுடைய போனில் பார்க்கக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு தெரிந்தும் அவர்கள் செய்யவில்லையா, இல்ல தெரியாமல் செய்ய விட்டார்களா? ஏனென்றால் அங்க வந்து சிஎம் இருக்கிறாரு, டெப்டி சிஎம் இருக்கிறாரு, அவர் கூட நாங்க அப்படியே சொகுசா அப்படி வந்து உட்காந்துக்கலாம், நல்ல வெயில் வேற, இதுல வந்து வெளியே இருக்கு என்ன பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாங்களா? அந்த கேள்வி இருக்குது இல்லையா? அதற்கு தான் பதில் நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
சார், பொதுவா இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது அந்த பக்கம் இருக்கக்கூடிய கல்லூரிகளா இருக்கட்டும், ஆஹ் நிறுவனம் இங்கெல்லாம் தண்ணீர் வச்சிருக்கலாம், கழி கழிப்பிட வசதிகள்லாம் செய்திருக்கலாம், பார்க்கிங்கான சில வசதிகள்லாம் அங்க செஞ்சிருக்கலாம். இந்த மாதிரியான எந்த ஆஸ்பெக்ட்ஸையும் கூட இவ்வளவு கிரௌடு வந்து போது செய்யல அப்படிங்கிறது இது ஒரு மத்திய அரசினுடைய ஒரு வான் சாகசம், மாநில அரசு பாது கொடுக்கும் இந்த ஒரு முரண்னால இது செய்யலையா சார்?
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இது வந்து கார்பரேஷனுடைய மெத்தன போக்குன்னு வேற ஒரு காரணமும் கிடையாது. chennaicorparation செய்ய வேண்டிய பணி, மெட்ரோ வாட்டர் செய்ய வேண்டிய பணி, இவர்கள் ரெண்டு பேரும் தன்னுடைய பணியை செய்யவில்லை.
மேடையில மேயர் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்களுடைய கண்காணிப்புல நடக்கக்கூடிய விஷயம். நீங்க காணும் பொங்கல் மாதிரியான விஷயங்கள்ல அவங்க எல்லாம் இருக்கிறது கிடையாது. பட் இங்க அரசினுடைய எல்லாரும் மேடையில இருக்கும் போது இது நடந்திருக்கு அப்படிங்கும் போது அந்த அதிகாரி அவங்க அவங்க செயல்படுத்த விடலையா ஒரு கேள்வி வருது இல்ல?
அதிகாரிகள் செயல்படவில்லைங்க. அதிகாரிகள் வந்து இத கண்டுகளிக்கிறதுக்காக வந்து உட்கார்ந்தாங்க. இன்னும் கொஞ்சம் சொகுசானவர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேவிக்காரன் வந்து பாச குடுத்திருந்தான். கப்பல்ல ஏறி வந்து கடல்ல போய் உட்கார்ந்து இந்த சாகசத்த கண்டுகளித்துக் கொண்டிருந்தார்கள். அ கோஸ்ட் கார்டும் பாச குடுத்திருந்தான். அங்க போய் உட்கார்ந்து கடல்ல இருந்து நல்லா பார்த்து அ இந்த வித்தைகள் எல்லாம் பார்த்து திரும்பி வந்துட்டாங்க. இதுதான் செய்தார்கள் அதிகாரிகள். அப்ப என்னை பொறுத்தளவுல வந்து ஒரு காணும் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க அது ஏறத்தாழ ஒரு பதினோரு மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஒரு எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி வரை, அதாவது police அங்கிருந்து துரத்துற மட்டும் ஆட்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அந்த அளவுக்கு ஆட்கள் வரும்போது, அந்த அளவுக்கு அந்த இந்த ஒரு பெரிய ஒரு புரொலாங்டு டியூரேஷனுக்கு அங்க ஆட்கள் இருக்கும்போது கூட ஒரு பிரச்சனையும் நடக்கிறது கிடையாது.
யார் மேல நடவடிக்கை எடுக்கணும் சார்? இந்த சம்பவம் இப்படி நடந்துறதுக்கு தங்க தங்க முறையான ஒரு பார்வையை செலுத்த யார் மேல நடவடிக்கை எடு எடுக்கணும்?
ஆ. இது என்னை பொறுத்தளவுல வந்து ஒரு கம்ப்ளீட் Review வந்து தேவைப்படுகிறது நிச்சயமாக. அதாவது என்ன வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது, இது வந்து யாரெல்லாம் அவர்களுடைய அந்த பணிகளை செய்யவில்லை என்பதற்காக அ ஒரு கம்ப்ளீட் Review தேவைப்படுகிறது. இது முதலமைச்சருடைய அலுவலகம் செய்ய வேண்டும். அதன் பிறகு தான் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ஏற்கனவே பனையூர்ல ஏ ஆர் ரஹ்மான் ஷோ நடைபெறுற போது முதலமைச்சர் போன கான்வாயே ஒன்றரை மணி நேரம் நிக்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ஆமா.
அந்த நேரத்துல அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாமே இடமாற்றம் செய்தாங்க, சஸ்பென்ஷன் எல்லாம் செய்தாங்க.
ஆமா.
அதனால காவல்துறைக்கும் ஆஹ் இதுக்கான முன்மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதை அவங்க ஏன் பிளேஸ் பண்ணல? இங்கேயே சிஎம் தான் வாராரு அப்படிங்கும்போது இன்னும் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும்ல.
ஆமா. சிஎம் வர்றாருனால அவருடைய அந்த செக்யூரிட்டில கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. அங்க இருக்கின்ற அந்த பாதுகாப்புல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. அதே மாரி பீச்ல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. ரோட உட்டாங்க. அதுதான் நடந்திருக்கிறதாக நான் கருதுகிறேன். அப்போ இப்ப நாம இது யூகத்தினுடைய அடிப்படையில தான். ஒரு போஸ்ட்மார்ட்டம் பேஸில் தான் பேச முடியும். ஆனால் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் இவ்வளவுதான். அந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்தது. அந்த கோஆர்டினேஷன் மீட்டிங்ல என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, இதுல யாரெல்லாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்ற அந்த விஷயத்தும் இருக்கு இல்லையா? அது நிச்சயமாக வந்து இன்னைக்கு அதை இன்னைக்கே வந்து ஒரு Review நடக்க வேண்டும். முதலமைச்சர் வந்து அ அதனுடைய தலைமை தாங்கி அந்த Review நடத்தி விட்டு யார் எங்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண வேண்டுமோ அங்கெல்லாம் முதலமைச்சரே ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு அ அ ஒரு டிமாண்டாக இருக்கும்.
இனிமேல் இந்த மாதிரி கூட்டங்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இல்ல. அவர்களுடைய ட்வீட் அ கூட்டம் தவிர்க்க வேண்டும் கிடையாது இல்லையா? அவர்கள் அதை தாண்டி வேற விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்தளவுல கூட்டம் தவிர்க்க முடியாதுங்க. கூட்டம் கூடத்தான் செய்யும். அது எல்லா இடத்துலயும் கூடத்தான் செய்யும். பீச்னா கூட்டம் வ வரத்தான் செய்யும். அதற்கு வந்து என்ன கண்காணிப்பு செய்ய முடியும் என்றதுதான் விஷயமா இருக்கிறது. அவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வருத்தம் தெரிவி தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் நாம் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கிறது.
இல்ல,
அதாவது ஐந்து பேர் மரணத்துக்கு வந்து இன்னும் முதலமைச்சரோ, டெப்டி சீஃப் மினிஸ்டரோ ஒன்றும் செய்யவில்லை என்றதுதான் என்னுடைய தகவலா இருக்கிறது. நிச்சயமாக அவர்களும் செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது.
கொடைக்கானலுக்கெல்லாம் போறதுக்கு இ பாஸ் கொடுக்கணும்னு நீதிமன்றமே என்ன பண்ணாங்க, ஆர்டர் கொடுத்தாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது இங்க ஒரு மேஜர் ஃபேக்டரா இருக்கு.
ம்.
இன்னொன்னு, சமீபத்துல உங்களுக்கு கைட் ஷோ நடந்துச்சு, பட்டம் விடுற ஷோ நடந்துச்சு. சோ அதுக்கு கூட முறையான பாசஸ் எல்லாம் வாங்கி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருந்துச்சு. அது ரொம்ப சென்னை மத்திய பகுதியில இருந்து ரொம்ப தொலைவுல நடந்துச்சு. பட் மத்திய பகுதியில கூட்டம் கூடும் அப்படிங்கிறத இந்த மாதிரி இ பாஸ் சிஸ்டம்ஸ் ஏதாவது ஒண்ணு ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணணும், இது எதுவுமே ஏன் வைக்கல சார்? ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் மக்கள் அதிகமா வருவாங்க அப்படிங்கறது, அது விடுமுறை நாள் அப்படின்னா இன்னும் நிறைய வருவாங்க, ஸ்கூல்ஸ் லீவு அப்படிங்கும்போது அதை ஏன் கணி டோட்டலாவே கணிக்க மறந்துட்டாங்க?
இல்ல, அது தேவையில்லைன்னு சொல்றேன். என்றால் இது வந்து ஒரு குறுகிய இடம் கிடையாது. பீச் என்பது உங்களுடைய அந்த கலங்கரை விளக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு எம்ஜிஆர் சமாதி வரையான இடத்துல வந்து நீங்க வந்து என்ன பத்து இருபது லட்சம் பேரை கூட அங்க வந்து அகாமடேட் பண்ணலாம். அது ஒன்றும் பிரச்சனை இருக்கின்ற இடமே பகுதியே கிடையாது. அதை தாண்டியும் இருக்கிறது ஃபோர் ஷோர் எஸ்டேட்டு, அதை தாண்டி அந்த கோயில் மட்டும் இருக்கிறது இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து போர்ட் மட்டும் இடம் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு விரிவான இடத்துல வந்து நீங்க வந்து கூட்டத்தை கிரௌடு கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க என்ன கண்காணிப்பு தான் அங்க தேவைப்படுது. ஏதோ பிக் பாக்கெட் நடக்கும், இல்லை என்றால் பெண்கள் மேல எவனாச்சும் கொஞ்சம் தப்பா இது பண்ணிட்டு பிஹேவ் பண்ணுவான். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டுமே தவிர கரோ கிரௌடா கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு ஒரு இஷ்யூவே கிடையாது. இது நிச்சயமாக நிர்வாகத்தினுடைய ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. இ பாஸ் நிச்சயமா அது நீலகிரிசாலும் சரி, இல்லை என்றால் கொடைக்கானலும் சரி, அந்த மாதிரி பகுதிகளுக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் இது இது ஒரு மலை, மலையில வந்து இடம் இருக்கிறது குறுகிய இடம் தான் இருக்கிறது. அங்க வந்து இருக்கிறவங்க பூரா அங்க மேல போயிட்டாங்கன்னா அப்புறம் வந்து அங்க ஒரு ஒரு வெஹிக்கிள் கூட டேர்ன் பண்ற கூட இடம் இல்லை. நான் கொடைக்கானலும் சரி ஊட்டிலையும் பார்த்திருக்கேன் இந்த அவலத்தை. அது வந்து அனைவரும் என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, ஓகே வீக்கெண்ட் சரி ஊட்டி போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பெங்களூர் இருக்கிற பூரா வந்துடுறான். இங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, கேரளால இருக்கிறவங்க, ஈரோடு மட்டும் இருக்கிற நபர்கள் பூரா அங்க மேல போயிடுறாங்க. மேல அங்க போன அங்க இடம் இருக்கணும் இல்லையா, அதுதான் பிரச்சனையா இருக்கு அங்க. அதனாலதான் இ பாஸ் அங்க வந்து இ பாஸ் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நிர்வாக விஷயமா தான் சொல்லுவேன். அது எங்கிருந்து வந்தது? அதிகாரிகள் தானே வருகிறது. அப்ப இதே அதிகாரிகள் தான் இங்கே இருக்கிறார்கள். அப்ப ஏன் அந்த வேலையை செய்யவில்லை என்ற அந்த கேள்விதான் எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். அதுதான் நாம் வந்து கண்டுபிடிக்க வேண்டும். அது என்ன நடந்ததுதான் கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் நாம் வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி மூலியமாக, இல்லை என்றால் முதல்வர் இன்னைக்கே ஒரு கூட்டத்தை கூட்டி அதை செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கும்.
ஆஹ் நன்றி சார்.
நன்றி.